மிதுன ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் இந்த ஜூன் மாதம் மிதுன ராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான சுப பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நான் தெளிவாக அந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கான ராசி பலன்களை முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்காக பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதிதாக நம்ம சேனலை பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வாங்க. இந்த ஜூன் மாதத்தில் வந்து ராசி பலன் சொல்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஜாக்பாட்டான விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதையும் நான் இந்த பதிவில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கண்டிப்பாக மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் 15ஆம் தேதிக்கு மேல் ஜூலை 14ஆம் தேதிக்குள் மிதுனராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஜாக்பாட் அப்படிங்கிறது அடிச்சே தீரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அது எப்படி அப்படிங்கிறதுக்கான விளக்கம் நான் உள்ளே சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கான கிரக அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பார். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அன்றைய கோச்சார சந்திரனும் ராகு பகவானும் இணைந்திருப்பார்கள். ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் லாபாதிபதி செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று வலுவாக இருக்கின்றார். இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபத்தை தரக்கூடிய வகையில் லாபாதிபதியே ஆட்சி பெற்று வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் கண்டிப்பாக நல்ல விஷயம் நடந்தே தீரும். அதற்கு அடுத்தாற் போல வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல 12ஆம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கின்றார். புதனோடு சேர்ந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இட தைரிய வீரியகாரகன் சூரியனும் உங்கள் ராசி அதிபதியும் இந்த 12ஆம் இடத்தில் இருக்கின்றார்கள். இது ஜூன் 1ஆம் தேதி கிரக அமைப்புகள். ஜூன் 10ஆம் தேதிக்கு மேல் புதன் பகவான் உங்கள் ராசி அதிபதி ராசிக்கு வந்து விடுவார். அதற்கு அடுத்தாற்போல் சுக்கிரனும் சூரியனும் இந்த உங்கள் ராசிக்கு வந்து விடுவார்கள். இந்த அமைப்பில் உங்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, அதாவது என்னதான் நீங்கள் ராசி பலன் சொன்னாலும் எங்களுக்கு வந்து எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனாலும் ராசி பலன் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு பாஸ் மார்க் எடுத்தே தீரணும். ராசி பலனை வந்து கண்டிப்பாக ஒரு பாஸ் மார்க் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம வாங்கணும். அப்படின்னா அந்த கோச்சார கிரகங்களும் நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்தில் இருக்கின்ற கிரக அமைப்புகளும், நாம் பிறக்கின்ற பொழுது நம்மளுடைய ஜாதகத்தில் எப்படி கிரக அமைப்புகள் இருந்துச்சோ அந்த கிரக அமைப்புகளும் தற்போது நடந்து கொண்டிருக்கும் தசா புத்திகளும், அதாவது தசாக்களும் தசா புத்திகளும் ஒத்துழைப்பு தரும்படியாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு சுபபலன் நடந்தே தீரும். இதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. கோச்சார கிரகங்களுடைய அசைவுகளும் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நிற்கின்ற கிரகங்களின் நிலைகளும் உங்களுக்கு தற்போது நடந்து கொண்டிருக்கும், அதாவது யோக தசை தசா புத்திகள் அப்படி என்றால் கண்டிப்பாக இந்த ஜூன் மாதத்தில் நான் சொல்கின்ற பலன்கள் நடந்தே தீரும். புரியுதுங்களா? அந்த வகையில் உங்களுக்கு நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சிக்கலை தீர்க்கின்ற வகையில், அதாவது சிக்கல்களை தீர்க்கின்ற வகையில் ஒரு சம்பவம் நடக்கும். அது எப்படி அப்படின்னு கேட்டால், இப்போ எல்லாரும் எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, அது தீர்றதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமா? எனக்கு வேலையில் பிரச்சனை இருக்குது, அது தீர்றதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமா? எனக்கு வேலை அமையலை, இந்த காலகட்டத்திலேயாவது எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா? வேலையில் இருக்க எனக்கு ஒரு பதவி உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குமா? வருமான உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குமா? கல்யாண வரன் தேடிக்கிட்டு இருக்கிறேன், அதற்கான வாய்ப்புகள் அமைஞ்சு இந்த வருஷம் கல்யாணம் நடக்குமா? அப்படி பல எதிர்பார்ப்புகள், புத்திர பாக்கியம், எத்தனையோ எதிர்பார்ப்புகள் இருக்கின்றது. ஒவ்வொரு எதிர்பார்ப்புக்கும் ஒவ்வொரு கிரகம் கண்டிப்பாக ஒத்துழைக்கும். அந்த வகையில் இப்போ முதல் கட்டமாக நாம் 6ஆம் இடம் அப்படிங்கின்ற பார்க்கின்ற பொழுது நோய் எதிரி, கடன் சாணம், தொல்லைகள், பிரச்சனைகள், அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு 100க்கு 90% பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வகையில் 6ஆம் இடத்து அதிபதி லாபஸ்தானத்தில் இருந்து இந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் ஜூலை 15ஆம் தேதி வரை லாபஸ்தானத்தில் இருந்து உழைப்பின் மூலமாக நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியின் மூலமாக வெற்றியை பெற்று அதன் மூலம் பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பவர் தான் இந்த செவ்வாய் பகவான். அப்போ லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக முடிவாகி போச்சு. லாபாதிபதி வலுவாக இருக்கின்றார். அப்போ நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சியிலும் உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறது இருக்காது. மனமுவந்து செயல்படலாம், எதையும் துணிச்சலாக செய்யலாம். ஏன்னா செவ்வாய் எதையும் துணிச்சலாக செய்யுங்க, யோசிக்காதீங்க, தைரியமாக இறங்குங்க எந்த காரியத்திலையும். அந்த தைரியம் உங்களுக்கு வந்துருச்சுனாலே நீங்கள் பின்னடைவை சந்திக்க மாட்டீங்க அப்படிங்கிறதான். அப்போ நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் ஒரு தொய்வில்லாமல் மனதை தைரியப்படுத்தி செயல்திறனை கொண்டு வந்து நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலையிலையும் ஒவ்வொரு காரியத்திலையும் வெற்றி பெற போகிறதுக்கு அறிகுறியாக முன்னறிவிப்பை வெளியிட்டவர் தான் இந்த செவ்வாய் பகவான். அவர் ஆட்சி பலம் பெற்று வலுவாக இருக்கின்றார். இந்த மாதத்தில் கண்டிப்பாக இந்த 45 நாட்கள் அப்படிங்கிறது செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் தான் இருப்பார். அதே மாதிரி உங்கள் ஜென்ம ஜாதகத்திலும் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கின்றாரா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. அந்த ஜென்ம ஜாதகத்தில் இருக்கின்ற செவ்வாயும் இந்த கோச்சார ஜாதகத்தில் இருக்கின்ற செவ்வாயும் சரியாக வருகின்ற பொழுது கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்கள் சில பேர்களுக்கு அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அப்போ லாபம் எதை தொட்டாலும் துலங்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும்.
அரசு சார்ந்த துறைகள், அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் எல்லாம் அரசியல்வாதிகளுக்கு மிகுந்த ஒரு ஆதாயத்தை தரக்கூடிய காலகட்டமாக இப்போது இருக்கும். புரியுதுங்களா? மிதுன ராசியை நண்பர்களுக்கு, இந்த மிதுன ராசியில் இருக்கின்றவர்களுக்கு, இந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கு எல்லாருமே ஒரு நல்ல ஆதாயமான சூழ்நிலையவே கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த செவ்வாய் இருப்பார். அதற்கு அடுத்தாப்புல நான்காம் இடத்துல கேது. இந்த நான்காம் வீடு அப்படிங்கிறது வந்து சுகஸ்தானம் என்பதால் இதுவரைக்கும் வீடு, வண்டி, வாகனங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தால், தாய் வழிக்கு ஒரு, அதாவது தனது தாய்க்கு வந்து உடல்நிலை மாற்றங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் இந்த காலகட்டத்தில் குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை அந்த சுகஸ்தானத்தில் விழுகின்ற பொழுது புதிதாக வாகனங்கள், புதிதாக வீடு கட்டும் முயற்சிகள், புதிதாக நிறைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குகின்ற முயற்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நடந்தே தீரும். ஒரு 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் எல்லாருமே சிறப்பாக படிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அப்போ படிப்பில் வந்து உங்களுக்கு ஒரு உந்துதல் இருக்கும், ஒரு வேகம் இருக்கும், ஆர்வம் இருக்கும். இந்த ஐந்தாம் பார்வை நான்காம் இடத்தில் விழுகின்ற பொழுது அதற்கான நல்ல பலன்கள் கிடைத்தே தீரும். புரியுதுங்களா? அதே போன்று அந்த குரு பகவானுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய நோய் எதிரி கடன் ஸ்தானத்தில் விழுகின்ற பொழுது அந்த கடன் ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று வலுவாக லாபஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து குருவனுடைய பார்வையினாலும் செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பதனாலும் நிறைய பிரச்சனைகளிலிருந்து இந்த மிதுனராசி நண்பர்கள் வெளியில வரப்போறீங்க. கண்டிப்பாக உத்தரவாதத்தோடு சொல்லலாம், நிறைய பிரச்சனைகளிலிருந்து வெளியில வரப்போறீங்க. அதே மாதிரி அந்த ஜாக்பாட் அப்படிங்கிறத வந்து இந்த சுக்கிர பகவான் ஐந்தாம் அதிபதி வலுவாக இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக நமக்கு எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் வந்து ராசிக்கு ஐந்தாம் அதிபதி அப்படின்ற போது, லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிற பொழுது அவர்கள் வலுப்பெற்று இருந்தால் கண்டிப்பாக எதிர்பாராத விதத்தில் வந்து நாம் எடுக்கின்ற முயற்சியில் வெற்றி கிடைக்கும். அதாவது போட்டி பந்தயங்கள் அப்படின்ற சொல்லக்கூடியது, காதலில் கூட வெற்றி. புரியுங்களா? மனோகாரகன் ஆட்சி பெற்று வலுவாக இருந்தால் மனம் தெளிவு பெறும் அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல வந்து ஐந்தாம் அதிபதி சுக்கிர பகவான் ஜூலை 15ஆம் தேதிக்குள் உங்களுடைய ராசிக்கே வர்றார். கண்டிப்பாக பூர்வீக சொத்துக்களில் இருக்கின்ற வில்லங்கங்கள் அகன்று அதன் மூலமாக நீங்கள் லாபத்தை அடைவீர்கள். குலதெய்வத்தினுடைய அருளை உங்களுக்கு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஐந்தாம் அதிபதி தான் அதிர்ஷ்டத்தை சொல்லுகின்றவர். அவரே உங்களை ராசிக்கு வருகின்ற இந்த நேரத்தில் எனக்கு நல்ல ராசி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த நேரம் ஒரு நேர காலத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு அதுக்கான நேரம் அமையுமா அப்படிங்கிறது இந்த நேரத்தில் தான் அமையும். அப்போ ஐந்தாம் அதிபதி தான் ஜாக்பாட்டை சொல்லக்கூடியவர். புரியுதுங்களா? அதாவது பங்கு வர்த்தகத்தில் இருக்கின்றவங்க எல்லாருமே வந்து இந்த ஐந்தாம் இடம் நல்லா இருந்தால் தான் அதில் ஜெயிக்க முடியும்.
இப்போ இந்த 5ஆம் இடம் வலுவிழந்து விட்டால் எந்த ஒரு இதிலும் நம்ம ஜெயிக்க முடியாது. அதாவது ஆதாயகரமான பலனை நம்ம அடைய முடியாது அப்படிங்கிறதான். அந்த 5ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் வருகின்ற பொழுது அதன் மூலமா நிறைய லாபத்தை அடைவீர்கள். அப்போ ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தை நோக்கி நீங்கள் பயணித்து கொண்டு இருந்தீர்களேயானால் அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை முதல்ல வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. 10ல் ராகு, தொழிலில் மேன்மை, வேலையில் மேன்மை, கடல் கடந்து கூட மாற்று மொழி மாற்று இனத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நட்பு வந்து அதிகமாக ஏற்படும். இந்த நேரங்களில் அந்நிய பாஷை பேசக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள் அதிகமாக. அவர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அவர்கள் உங்களை நல்வழிப்படுத்துவார்கள். அதற்கான காலகட்டம் இது. அப்போ இதற்கான நேரம் அப்படிங்கிறது இந்த நேரம்தான். அப்போ நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு செயலிலும் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் ஒரு காலகட்டம் வேணும் இல்லையா? அந்த காலகட்டம் இதுதான். அப்போ அந்த நல்ல நேரம் வருகின்ற பொழுது நம்ம கண்டிப்பாக பயன்படுத்திக்கிறணும். இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. தைரியமாக துணிஞ்சு இறங்குங்க, நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. கடனே வாங்கினாலும் அந்த கடன் சுபவரயமாகத்தான் இருக்கும், நல்லதுக்காக பயன்படும். நீங்கள் வாங்குகிற கடன் இந்த நேரத்தில் நல்ல விஷயத்துக்காக பயன்படும். நான் ஒரு தொழிலுக்காக கடன் வாங்குறேன், கண்டிப்பாக அது லாபம்தான். நான் ஒரு வீட்டில் ஒரு நல்ல விசேஷத்துக்காக விசேஷம் வைக்கிறதுக்கான கடன் வாங்குறேன், அந்த கடன் அடைக்கக்கூடிய காலகட்டம் இதுதான். அப்போது மிதுன ராசிக்கு 6ஆம் அதிபதி 11ல் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கின்ற பொழுது அதையும் தருவார். 10ல் ராகு இருக்கின்ற பொழுது பணத்தை சரளமாக புரளவும் வைப்பார், சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் நீங்கள் தைரியமாக இருக்க வேண்டிய மாதம் இந்த மாதம். உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கின்ற பொழுது வெளிநாட்டு தொடர்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் முயற்சி பண்ணால் உங்கள் முயற்சிக்கு தோல்வி இல்லை அப்படிங்கிறது இந்த மாதம் நிரூபிக்கும். அதனால் எல்லா மாதமும் ராசி பலன் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லா மாதங்களும் நமக்கு நல்லது நடக்காது. அந்த மாதத்துக்குரிய கிரக அமைப்புகள் சரியாக, கோச்சார கிரகங்கள் சரியாக அந்தந்த பாவகங்களில் வருகின்ற பொழுது அந்த பாவகத்தின் அடிப்படையில் நமக்கு ஜென்ம ஜாதகங்களில் என்ன இணைவு இருக்கின்றதோ அதன் அடிப்படையிலும் நடக்கின்ற தசாபுத்திகள் அடிப்படையிலும் கண்டிப்பாக சுப பலன்கள் நடந்தே தீரும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ மிதுனராசிக்காரவங்களுக்கு ஒருவேளை இப்போ எந்த தசை நடந்தாலும் அதில் சுக்கிர புத்தி நடக்குதான்னு பாருங்க, செவ்வாய் புத்தி நடக்குதான்னு பாருங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும்.
புரியுதுங்களா? அதே மாதிரி சனி புத்தி நடந்தாலும் உங்களுக்கு ஆதாயம்தான், ராகு புத்தி நடந்தாலும் உங்களுக்கு ஆதாயம்தான். கண்டிப்பாக சுப பலன்கள் இருந்தே தீரும். புரியுதுங்களா? அதனால் வந்து உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி சந்திரனே உங்கள் ராசி அப்படிங்கிறதுனால அந்த சந்திர புத்தி நடந்தாலும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். இது அல்லாமல் உங்களுடைய ராசி பலனை சொல்லுகின்ற பொழுது ஜென்ம ஜாதகங்களை நாம யோகம், கரணம் அப்படிங்கிற பல அமைப்புகள் இருக்கின்றது. அதையும் தாண்டி யோகாதிபதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த நேரங்களில் நமக்கு கை கொடுத்தால் கண்டிப்பாக சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைச்சே தீரும். இருந்தாலும் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்தில் வச்சு பார்க்குறபோது அவங்க தான் உங்களுக்கு யோகாதிபதிகள். அப்படின்னா யார்? புதன் யோகாதிபதி தான், சுக்கிரன் யோகாதிபதி தான். ராசிக்கு 9ஆம் அதிபதி சனி பகவானும் உங்களுக்கு திரிகோணாதிபதி என்பதால் அவரும் உங்களுக்கு யோகாதிபதி தான். ஆக 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம் அதிபதிகளின் புத்திகள் நடந்தால், தசை தசாபுத்திகள் நடந்தால் கண்டிப்பாக இந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு பொருந்தியே தீரும். அதனால் உங்களுடைய ஜென்ம ஜாதகங்கள் அடிப்படையிலையும் இந்த கோச்சார பலன்கள் அடிப்படையிலும் சரியாக இருந்துவிட்டால் நான் சொன்ன அந்த ஜாக்பாட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். புரியுதுங்களா? அப்போ ஜாக்பாட்டான முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அடைஞ்சே தீருவீங்க. அதன் மூலயமா நிறைய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அந்த ஒரு வாய்ப்பு மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேல், அதாவது ஜூன் 15ஆம் தேதிக்கு மேல் ஜூலை 15ஆம் தேதிக்குள் கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு வரும் மிதுனராசி நண்பர்களுக்கு. அதனால் வந்து உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் அப்படிங்கிறது வந்து நல்ல மிக மிக அற்புதமான சுபபலன்களை தரக்கூடிய வகையில் கிரக அமைப்புகள் இருப்பதால் இந்த ஜூன் மாதம் சிறப்பான மாதம். நன்மையே நடக்கும், நல்லதே நடக்கும். மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.